Varan thedum varam அறிமுக வெளியீட்டு விழா, Pre launch web apps invitation intro. இதோ அழைக்கின்றார் உங்களை.
கொங்கு இன மக்களின் உணர்வுகளை அறிந்து சமூக மாற்றம் வர வேண்டும் என தொடர்ந்து முகநூலில் எழுதுபவர், பேசி வருபவர். அவரைத்தாம் நாம் அணுகுகிறோம். வரம் தேடும் வரம் செயலி செய்து தர வேண்டும் என்று. யார் இவர்?
யார் இவர்? ஏழை கொங்கு விவசாயியின் வீட்டில் பிறந்து உலகை வெல்லும் ஆற்றல் மிகு இளைஞர்களின் அறிவை அறிந்து மனித வளத்தை உலகிற்கு ஏற்றுமதி செய்து கொண்டு இருப்பவர்தான் சைனோலாஜிக்ஸ் இன்ஃபோடெக் நிறுவனர், நிர்வாக இயக்குனர் அன்பு மாப்பிள்ளை செந்தில் சின்னச்சாமி அவர்களை இந்த செயலி செய்தி அழைத்தோம். எதற்காக அழைத்தோம்? சிறப்பாக வந்திட அழைத்தோம்.
மீண்டும் அவரை பற்றி. அமேசான், பிளிப்கார்ட் போல farm to bag dot com நிறுவனத்தை நடத்தி வருபவர். உணவு தரும் உழவர்களுக்கு உணவு தருபவர்.
செயலி வெளியிட, சிறப்புமிகு ஆலோசனை வழங்கிட, கொங்கு இனம் வளர்ந்திட அவரை அழைக்கின்றோம். மற்றவர்கள் நிர்வாகிகளையும் அழைக்கின்றோம். அழைப்பதில் மகிழ்கின்றோம். நன்றி.